இங்கே பாருங்க, நாற்று பச்சை கொடுத்துட்டா. இன்னையோட 7 நாள் ஆகுது. இப்போ வேறு 2-3 நாள் நான் அந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு எதுமா அங்கங்கே போயிட்டு வந்துட்டேன். அதனால் வீடியோ ஒரு உடையில 2 நாள் போட முடியல, பற்றிலாம் 3 நாள் போடலை. அதான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லிடுவேன்னு தான் சொல்லுதேன். என்னோட எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. என்னோட 7 நாள் ஆகுது. 7 நாள் ஆகுது. அப்படி லைட்டு பச்சையாக இருக்குது. இன்னும் 2 உரத்தை அள்ளி போட்டு, ஆமாம், இன்னும் 2 உரத்தை அள்ளி போட்டு ரெட்டையை காம்ப்ளெக்ஸ் போடணும். இந்த 20க்கு 20 பாட்டை மாசம் இருக்க அதை அள்ளி போடணும். அதை அள்ளி போட்டுட்டோம்னா அப்படியே பச்சை பாய் விரிச்ச மாதிரி கிடக்கும். இந்த கேப்பு கேப்பாக தெரியுது பாருங்க, ஒத்த ஒத்தையா. அது ஒரு 2-3 நாள் கழித்து போடணும். அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, யாரோ ஒரு அண்ணன் கேட்டார்ல, நீங்கள் பாத்தி போட்டுக்கலான்னு. எங்கள் பாத்தி பற்றியில் இப்படி தான் இருக்கும், கட்ட கட்டமாக இருக்கும், சதுரம் சதுரமாக இருக்கும் எங்கள் பாத்தி. ஆமாம், இனி வந்து வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து போடுவோம். எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஊடையிலே ஒரே ஒரு நாள் மட்டும் மெட்ராஸ் போக வேண்டியிருக்கு. ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் பிறந்த நாள் விழா இருக்குது. ஆமாம், அங்கே போக வேண்டியிருக்கு. அது என்னைக்குன்னு தெரியல, நாளை கழிச்சோ நாளை கழிச்சு மறுநாளாக இருக்குது. இதில் வேறு இவனுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கான். வருமானம் மானங்கட்ட வருமானம் வருது. வருமானம் வந்துட்டு அதனால் ஊர் மேயாலேதான்ட்டு. சரி, ஒரு நம்மளை நம்பி ஒரு அண்ணன் வராங்க, அவங்கள கூட்டிகிட்டு போகட்டா நல்லா இருக்குமா? அதுக்காக போனது, மற்றபடி வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. ஏன்னா இங்கே பாருங்க, இனிமேல் வீடியோவில் தொடர்ந்து வரும். ஏன்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு காம்ப்ளெக்ஸ் வாங்கி உரம் போடும்போது நான் அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன்.